ஸ்ரீ குருப்யோ நமஹ. அதிமதுர சாபஹஸ்தாம் அபரிமித ஆமோத பான சௌபாக்யாம் கருணாம் அதிசய கருணாம் அபிநவ குலசுந்தரீம் வந்தே. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். குரோதி ஆண்டினுடைய சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். குரோதி ஆண்டினுடைய துவக்கத்தில் அனுகிரகபத நவகிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியிலே சூரிய பகவான் குரு பகவான் அருள் புரிகின்றார். மிதுன ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார். இந்த ஆண்டினுடைய உதயமானது விருச்சிக லக்னத்தில் ஏற்படுகின்றது. கும்ப ராசியிலே செவ்வாய் பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியிலே புத பகவான் சுக்கிர பகவான் ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். இந்த ஆண்டினுடைய ராஜாவாக செவ்வாய் பகவானும் மந்திரியாக சனீஸ்வர பகவானும் ஆட்சி செய்கின்றார். இந்த அமைப்புகளை பொறுத்து உங்களுக்கு இந்த ஆண்டினுடைய பலன் எவ்வாறு அமைகின்றது என்பதை சிந்திப்போம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துபியம் அனுக்யாம் தாதுமர்ஹசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷத்தினுடைய rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். அதில் மேஷ ராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷமானது எந்தெந்த மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதை நாம் துல்லியமாக சிந்திக்க போகிறோம். இந்த ஆண்டானது வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக விருச்சிக லக்னத்தில் உதயமாகின்றது. பொதுவாக மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகள் தன்னம்பிக்கை மிக்கவர்கள். எடுத்த காரியத்தை நடத்தி முடிக்கக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்றவர்கள். எந்த இடத்திலே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற இங்கிதம் தெரிந்தவர்கள்.
அவர்களது குறிக்கோள் மட்டுமே அவர்களது வெற்றிக்கு காரணம் என்ற உயரிய தொலைநோக்கு சிந்தனையை இயல்பாக பெற்றவர்கள். தன்னம்பிக்கை ஆற்றல், தைரியம், எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய ஆற்றல் இவைகளோடு செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த ஆண்டானது அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைய இறைவனை பிரார்த்தித்து கொண்டு, இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலே குரு பகவான் மேஷ ராசியில் சஞ்சரித்தாலும் 1/5/2024க்கு பிறகு குரு பகவான் உங்களது ராசிக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். தமிழ் புத்தாண்டினுடைய துவக்கத்திற்கு பிறகு சுமார் ஒரு 15 தினங்களிலேயே குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமான ஸ்தானத்தை நோக்கி பயணிப்பதினால் உங்களது ராசிக்கு பாக்ய சயன ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய 9, 12 அதிபதியாக இருக்கக்கூடிய ஆண்டுக்கோள் உங்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இந்த ஆண்டு முழுவதும் பிரவேசிப்பது அருமையான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போறது. உங்களது ராசிக்கு தசம லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய 10, 11 அதிபதியாக இருக்கக்கூடிய மந்தகாரகன் இந்த ஆண்டு முழுவதும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது கூடுதல் கிரக பலத்தை கொடுக்கின்றது. இருந்தாலும் ராகு பகவான் சயனஸ்தானத்திலும் கேது பகவான் சஷ்டமஸ்தானத்திலும் சஞ்சரிக்கின்றார். சஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6வது ஸ்தானத்தை நோக்கி கேது பகவான் பயணிப்பது அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் காணப்படுகின்றது. இந்த வகைகளில் இந்த ஆண்டுல பிரதானமான கிரக பயிற்சிகளை நாம் சிந்தித்து உங்களது மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு கிரகங்கள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய வகைகளில் அமைஞ்சிருக்கு. பொதுவாக தமிழ் ராசி பலன்கள், அதாவது தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள், குரோதி ஆண்டு என்ற ஆண்டை நாம் சிந்தித்து செயல்படும் பொழுது ஆதாய விரயம் என்ற ஒரு கணக்கையும் நாம் சிந்திப்போம். அந்த வகையில மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஆதாய விரயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சிந்தித்து இந்த ராசி பலன் நிகழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். பொதுவாக இந்த ஆண்டு ராசி பலன் நிகழ்ச்சியானது இந்த ஆண்டை நீங்கள் திட்டமிடுவதற்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நீங்கள் எந்த வயதை உடையவர்களாக இருந்தாலும், எந்த தகுதியை உடையவர்களாக இருந்தாலும், கிரகங்களுடைய அனுகிரகம் நமக்கு எவ்வாறு அமைகின்றது, எந்தெந்த திட்டங்களை நாம் இந்த ஆண்டில் நடைமுறைப்படுத்த முடியும், எந்தெந்த குறிக்கோள்களை வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க வேண்டும், எந்தெந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற பலவிதமான தொலைநோக்கு சிந்தனைகளை எல்லாம் கிரகங்கள் ரீதியாக நாம் சிந்திக்கும் பொழுது ஒவ்வொரு சிந்தனைகளையும் ஒவ்வொரு செயல்களையும் கூடுதல் வெற்றியோடு நீங்கள் சிந்திப்பதற்கு உறுதுணையாக இருப்பதே இந்த ராசி பலன் நிகழ்ச்சியினுடைய தொலைநோக்கு சிந்தனை என்பதை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு கிரகங்கள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய வகைகளில் அமைந்திருக்கின்றது. ஆகையினால் கடந்த காலத்தில் ஏற்பட்ட பலவிதமான கவலைகள், கஷ்டங்கள், சிரமங்கள் இவைகளெல்லாம் உங்களது ஆழ் மனதை விட்டு நீங்கி ஒரு சரியான வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய வகைகளில் இந்த ஆண்டானது உங்களுக்கு அமைகின்றது என்ற ஒரு உயரிய சிந்தனைகளோடு சிந்திக்கும் பொழுது மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போகிறது. நீங்கள் எந்த கல்வியை பயிலக்கூடியவர்களாக இருந்தாலும் LKG முதல் PhD வரை எந்த விதமான கல்வியை பயிலக்கூடியவர்களாக இருந்தாலும் கல்வியில் கடந்த காலத்தில் ஏற்பட்ட சிரமங்கள், தடைகள் நீங்க போறது. குறிப்பாக காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ் போட்டித் தேர்வுகளை சந்திக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு பல ஆண்டு காலமாக விடாமுயற்சியோடு பலவிதமான போட்டித் தேர்வுகளை சந்தித்து அரசு துறை சார்ந்த வேலை வாய்ப்புகளை பெற்றே ஆக வேண்டும் என்ற சிந்தனையோடு செயல்படக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த ஆண்டு வெற்றி ஆண்டாக அமையப்போறது. அதே போல நீங்கள் எந்த துறையில் சாதனைகள் நிகழ்த்த வேண்டும் என்ற ஒரு துடிப்போடு, ஒரு உத்வேகத்தோடு உங்களது கடந்த கால வாழ்க்கையில் பல ஆண்டு காலமாக முயற்சித்து வரக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் இந்த ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்க போறது. அதே போல திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள், ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள், எவ்வளவு திறமைகள் இருக்கு. நமது குழந்தைகளை கல்வியில் சிறந்து, ஒழுக்கத்தில் சிறந்து, நல்ல வேலை வாய்ப்புகளோடு பொருளாதாரத்தில் உயர்ந்து வளர்த்து வந்திருக்கின்றோம். அந்த குழந்தைகளுக்கு திருமணம் ஆக வேண்டுமே என்று பெற்றோர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மேஷ ராசி சார்ந்த திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த ஆண்டு மங்களகரமான மகிழ்ச்சிகரமான வைபவங்களை நீங்கள் நடத்தி கொண்டு திருமண வைபவத்தை நடத்தி உங்களது உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சியை பெறக்கூடிய வாய்ப்புகளை பாக்யாதிபதி உங்களுக்கு அருளப் போகின்றார். ஆகையினால் திருமண வயதில் இருக்கக்கூடிய மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டு அபரிமிதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைவதை நாம் சிந்திக்க முடியும். உத்தியோகம் ரீதியாக, தொழில் ரீதியான முயற்சிகள் அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்க போறது. அதே போல வண்டி வாகனங்கள், நமது நிகழ்ச்சியை உலக அளவில் அனைத்து பக்த கொடிகளும் பார்க்கின்றீர்கள்.
இதில் சாதாரண நிலையில் இருப்பவர்கள் முதல் உயரிய நிலைகளில் இருப்பவர்கள் வரை அனைவருமே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நீங்கள் எந்த வயதை உடையவர்களாக இருந்தாலும், எந்த தகுதியை உடையவர்களாக இருந்தாலும், வண்டி வாகனங்கள் ரீதியான உங்களது கனவானது பலிக்க போறது. இந்த வண்டி வாகனங்கள் ரீதியான கனவுகள் என்பது இன்றைய காலகட்டங்களில் அனைத்து பக்த கொடிகளிடம் காணப்படுகின்றது. நீங்க இதுக்கு முன்னாடி எந்த வெஹிக்கிள் வச்சிருந்தாலும் அதை விட ஒரு உயரிய ரக வண்டிகளை வாங்குவதற்கான வாய்ப்புகள், தொழில் ரீதியாக குறிப்பாக இரும்பு ரீதியான தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு, நீங்க எந்த விதமான இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான வெற்றிகள் நாடி வரப்போறது. அதே போல காவல்துறையை சார்ந்தவர்கள், படைகளில் பணியாற்றக்கூடியவர்கள், தேசத்தை காக்கக்கூடியவர்கள், IAS IPS போன்ற உயரிய சிந்தனைகளை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு அபரிமிதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையப்போறது. இந்த காலகட்டங்களில் வெளியூரில் வசிக்கக்கூடிய இந்தியர்களுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வரப்போறது. மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு வெளிநாட்டு பயணத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனை உடையவர்களுக்கு இந்த ஆண்டு நெடு நாளைய உங்களது எதிர்பார்ப்புகள், உங்களது குறிக்கோள்கள், உங்களது கனவுகள் இவைகள் யாவும் வெற்றியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. பொதுவாக மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி வருடமானது அபரிமிதமான முன்னேற்றங்களை கொடுக்க போறது. உங்களது ராசிக்கு விரயஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். இந்த ஆண்டில் மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகள் எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது நினைவாற்றலோடு சிந்தித்து செயல்பட வேண்டும். இப்போ ஒரு காஸ்ட்லியான பொருளை நீங்கள் பத்திரப்படுத்தணும் அப்படின்னு சிந்தனை பண்ணீங்கன்னா அந்த சமயத்தில் உங்கள் செல்ஃபோனை ஓரமாக வச்சிருங்கோ. அந்த பொருளை எங்கு கொண்டு வைக்கிறீர்கள், எப்படி வைக்கிறீர்கள் அப்படிங்கிறத உங்கள் சப்கான்சியஸ் மைண்ட், உங்களுடைய ஆழ் மனதிற்கு தெரிவிக்கும் பொழுது நினைவாற்றல் பெருகும். அதே போல தேவையில்லாத செலவுகளை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும், குறைத்து கொள்ள வேண்டும்.
ராகு பகவான் பலவிதமான மாயைகளை உங்களுக்கு ஏற்படுத்துவார். இன்னைக்கு நிறைய போலி விளம்பரங்கள் வர்றது. இன்னைக்கு இவ்வளோ கொடுங்கோ, ஒரு வாரத்தில் இவ்வளோ தரேன், அந்த விஷயங்களை எல்லாம் நம்ப வேண்டாம். போலி விளம்பரங்களை நம்ப வேண்டாம். போலியான முதலீடுகளை செய்ய வேண்டாம். ஆதாரம் இல்லாத எந்த விதமான விஷயங்களிலும் உங்கள் சிந்தனைகளை செலுத்த வேண்டாம். மேஷ ராசி சார்ந்த பக்த கோடிகள் அரசு அங்கீகாரம் பெற்ற நிதி நிறுவனங்களில் உங்களது இருப்புக்களை டெபாசிட் செய்கிறது, பாதுகாத்துக்கிறது, இவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஆண்டாக அமைகின்றது. இந்த குரோதி ஆண்டினுடைய வெண்பாவில் கூட திருட்டுக்கள் பெருகும் என்பதை நாம் சிந்திக்க முடிகின்றது. அடுத்ததாக உங்களது ராசிக்கான ஆதாய விரயம் ரீதியாக நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஆதாயம் 8, விரயம் 14 என்பதை நாம் சிந்திக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. உங்களுக்கு ஆதாயத்தினுடைய எண்ணிக்கை 8ஆகவும் விரயத்தினுடைய எண்ணிக்கை 14ஆகவும் காணப்படுகின்றது. விரயஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதை கொண்டு இந்த கணிதங்கள் கூட திட்டமிடக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. ஆகையினால் நீங்கள் வரவை பெருக்கி செலவை குறைத்து கொள்ள வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டை நீங்கள் திட்டமிட வேண்டும். வயதில் பெரியோர்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். இந்த காலகட்டங்களை இந்த குரோதி வருடத்தினுடைய சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சி ரீதியாக ஆயுர்வேதா, சித்தா, யுனானி போன்ற மருத்துவ துறைகளில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பதையும் நாம் சிந்திக்க முடிகின்றது. அந்த வகைகளில் வயதில் பெரியோர்கள் ஆரோக்கிய ரீதியான இயற்கை உணவுகள், சிறு தானிய உணவுகள், மூலிகை உணவுகள், இவை கீரை வகைகள் இவைகளை கூடுதலாக உங்களது உணவில் சேர்த்து கொண்டு ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. இவை அனைத்தையும் உங்களது குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு துணை நின்று மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகள் செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருப்பது, கந்த சஷ்டி கவச்சத்தை தினம்தோறும் பாராயணம் செய்வது, அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களை தரிசிப்பது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். இவைகள் யாவுமே கோச்சார ரீதியான ஆய்வுகள் அப்படிங்கக்கூடிய ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு மேலும் உங்களது தனிப்பட்ட விஷயங்களுக்கு உங்களது தனிப்பட்ட ஜாதகத்தை எங்களுக்கு அனுப்பி முழுமையான பலன்களை நீங்கள் சிந்திக்கும் பொழுது இந்த ஆண்டு மேலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும். மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த குரோதி ஆண்டு வெற்றி ஆண்டாக அமைய நல்வாழ்த்துக்கள். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும்.
மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்தை திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் சித்திக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு சத் சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரகவத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.
ஸ்ரீ குருபியோ நமஹ. உலக தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். 1/5/2024 குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை 28 நாழிகை 22 வினாடிக்கு மாலை மணி சுமார் 5:19க்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய 1/5/2024 அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்தகொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்தகொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்தகொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷப ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மிதுன ராசியை சார்ந்த பக்தகொடிகள், சிம்ம ராசியை சார்ந்த பக்தகொடிகள், துலா ராசியை சார்ந்த பக்தகொடிகள், தனு ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கும்ப ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மீன ராசி சார்ந்த பக்தகொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.